Hi friends, welcome back to our channel. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி செவன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பூண்டோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைன்ட்டி ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் have a nice day.